இது இது நம்ம அப்படியெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஒரு ஒரு அதாவது இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான் திமுக. அந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் இங்கே இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பேசிட்டு வர்றோம். ஆனால் வந்து தெலுங்கர் ஆண்டான்னா யார் ஆண்டாண்ண அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கொள்கை உள்ளவர் தான் திருமாவளவன். அவருக்கு வந்து அவர் தெலுங்கர் ஆண்டுறதோ இல்லைன்னா மலையாளி ஆள்றதோ யார் ஆள்றதை பற்றி கவலை இல்லை. அவருக்கு வந்து அவர் வந்து வேறு லோகத்தில் சஞ்சரிப்பார். அவர் சனாதன எதிர்ப்பும்பார். சனாதன எதிர்ப்பு பேசிட்டு அந்த பிராமணர்கள்ட்டே போயிட்டு விபூதியெல்லாம் வாங்கி பூசிப்பார். அப்புறம் வந்து அழிப்பார். திருப்பி வந்து இந்து மதமே இல்லை, தமிழர்கள் இந்துக்களே இல்லைன்பார். என்னென்னமோ சொல்லுவார் அவர். தமிழர்கள்லாம் பௌத்த, அதாவது பறையர்கள்லாம் பௌத்த மதத்தை தழுவணும் அப்படின்னு. இங்கே யாரும் அவர் பேச்சை கேட்கறது கிடையாது. இங்கே யாராவது வந்து பௌத்த விகாரைகள்லாம் கட்டிட்டாங்களா பறையர்குடி மக்கள்? என்னை பற்றி ஒரு விமர்சனம் வருதுன்னா நான் எதுவும் தப்பு செஞ்சுருக்கேனான்றதை வந்து நமக்கு ஒரு கண்ணாடி மாதிரி அது காட்டுறது தான் விமர்சனம். அப்போ நம்ம வந்து நம்மளோட பொய்யா வந்து நம்மளை பற்றி சொல்கிறோன்னா ஒரு பொய், அதை வந்து என்னை வந்து அவதூறு பரப்புறான்னு வழக்கே போடலாம்.
வழக்கு போடலாம். எதுக்கு சார் தாக்குதல் பண்ணணும்?
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. முழுக்க வந்து அடியாட்கள் போல் வச்சுக்கிட்டு எதுவுமே பேசக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னா சில கட்சிக்குன்னா அந்த கட்சிகளுக்குன்ற ஒரு மரியாதை இருக்கும். விடுதலை சிறுத்தைகள்னாலே எடுத்தோன்னா கட்ட பஞ்சாயத்து தான், நில மோசடி தான்.